என் செல்ல குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி என்னை நீ தள்ளிவிடாதே. என் குழந்தையே, இன்று நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதி, அதாவது இன்றைய நாளில் உன்னுடைய உயிருக்கு நிகரான ஒரு உறவு தானாகவே உன்னை தேடி வரப்போகின்றது. இத்தனை நாளும் நாம் உயிருக்கு உயிராக நேசிக்கின்ற இவர்கள் நம்மிடம் மீண்டும் வந்துவிட மாட்டார்களா என்று எண்ணி நீ ஏக்கம் கொண்டு தவித்து நின்றாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த தவிப்பிற்கான பலன் இன்று இந்த நாளில், இந்த பேரதிர்ஷ்ட நாளில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நாம் எல்லோரின் மீதும் முழுமையான அன்பை அவ்வளவு எளிதாக செலுத்துவது கிடையாது. சட்டென்று எல்லோர் மீதும் நமக்கு இது போன்ற அன்பு வந்து விடுவது கிடையாது. ஆனால் யார் மீது நமக்கு உண்மையான அன்பு வருகிறதோ அவர்கள் நமக்கு கிடைப்பது கிடையாது. நம் அருகில் அவர்கள் இருப்பதும் கிடையாது. இப்படியாக ஒவ்வொரு உறவுகளையும் நாம் இழப்பதுமாக இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க வேண்டிய இந்த உறவுகளை எல்லாம் நாம் இழந்துவிட்டும் எப்பொழுதும் நிற்கின்றோம். அப்படி இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு சுலபமாகவெல்லாம் நாம் ஆசைப்பட்ட விஷயம் நமக்கு கிடைத்து விடுமா? ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்றால் அதற்கு இந்த வாழ்க்கையில் நாம் பல இழப்புகளை சந்திக்கத்தான் வேண்டும். அது ஒரு உண்மையான உறவாக இருக்கும் பட்சத்தில் தானாகவே உன்னை தேடி வந்து விடுவார்கள். அப்படித்தான் இன்று உன் வாழ்க்கையிலும் இவர்கள் உன்னை தேடி வரக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி வந்து இவர்கள் உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகள் ஒவ்வொன்றும் இனி என்னாலும் உன்னை வாழச் சொல்லும். வாழ்க்கையே வேண்டாம் என்று நீ வெறுத்து ஒதுக்கிய நேரங்கள் எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையை நாம் நிச்சயமாக வாழ்ந்துவிட வேண்டும் என்கின்ற மனப்பக்குவத்தை உனக்குள் கொடுக்க வந்திருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் வசமாக்கி கொடுக்க என்றும் உன் அம்மா நான் காத்திருக்கிறேன். அது நியாயமான ஆசையாகவும் உன் வாழ்க்கைக்கு அது நிரந்தரமான விஷயமாகவும் இருக்கும் பட்சத்தில் ஒரு பொழுதும் அதை நான் தரமாட்டேன் என்று சொல்லிவிட மாட்டேன். எந்த இடத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் காண்பித்து கொடுக்கிறதோ, எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு துன்பங்களை கொடுப்பதையெல்லாம் என்னவென்று கற்றுக் கொடுக்கிறதோ, அந்த இடத்தில் என் பிள்ளை நீ தளர்ந்து விடாமல் உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நல்ல மனநிலையோடு நீ இருந்து விட்டாலே அது போதும். உனக்கு தடங்கல்களை உருவாக்க வெளியிலிருந்து யாரும் வந்தால் பரவாயில்லை, நீயே உன் வாழ்க்கைக்கு தடையாக இருந்துவிடக்கூடாது. நீயே உன்னுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய தடங்கல்களை ஒருபோதும் உருவாக்கிவிடக்கூடாது. சூழ்ந்து வருகின்ற துன்பங்கள் எப்பொழுதுமே உன்னை சோதிக்கத்தான் வந்து கொண்டிருக்கும். சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எல்லாமுமே எப்பொழுதும் உன்னை வேதனைப்படுத்தத்தான் வந்து கொண்டிருக்கும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி நீ உனக்கான பேரதிசயத்தை பெற வேண்டும் என்றுதானே உன் தாயானவள் என்னை தேடி வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் விட்டு விடுவேனா என்ன? நான் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை எல்லாம் தராமல் சென்று விடுவேனா என்ன? இந்த நேரம் நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நொடி உன்னுடைய வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்காக நான் உன் முன்னால் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுமே நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயங்களை எல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுது என்ன நடக்கும் என்று நிச்சயமில்லாத ஒரு வாழ்க்கையில் இங்கு இந்த மனிதர்கள் எத்தனை தான் போராடுகிறார்கள், எத்தனை தான் அடுத்தவர்களின் மீது வஞ்சக எண்ணத்தை கொண்டு சுற்றி வருகிறார்கள். தான் நன்றாக இருக்கிறோமோ இல்லையோ, இவர்கள் நன்றாக இருந்துவிடக்கூடாது என்கின்ற எண்ணம்தான் இவர்களுக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. இது போன்ற மனிதர்களை எல்லாம் என் பிள்ளை முதலில் நீ விட்டுவிடு. இவர்களை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீ தூக்கி எறிந்துவிடு. இனி எந்த சூழ்நிலையிலும் இவர்கள் உனக்கு எத்தனை பெரிய நன்மைகளை கொடுத்திட்டாலும் அதனால் உனக்கு எந்த வகையிலும் சந்தோஷம் கிடைக்கப் போவதில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உனக்கான சந்தோஷம் ஒவ்வொன்றும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். நீ தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான நல்ல மாற்றங்களை எப்பொழுதும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி இந்த வாழ்க்கையை நாம் எப்படியாவது வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இனி உனக்கு தேவையான அத்தனை உண்மைகளையும் நீ நிச்சயமாக ஒரு சேர பெற்றுக்கொள்கிறாய் அல்லவா? அதுபோலத்தான் உன் தாயானவள் நானும் இன்று உன் முன்னால் வந்து இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற ஒரு உண்மையான உறவை உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்க வந்திருக்கின்றேன். உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கையானது ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உனக்கு ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்துவதை எல்லாம் நிறுத்திவிடு. இனி நடக்கக்கூடிய சந்தோஷங்களை கணக்கில் கொண்டு உன்னை தேடி வருகின்ற புதிய உறவு யார் என்பதனை தெரிந்து கொள். உன் மனம் விரும்புகின்ற உறவல்லவா இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் மீண்டும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கின்ற உறவல்லவா? இத்தனை காலமும் நீ இழந்துவிட்ட அத்தனை விஷயங்களையும் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய உறவல்லவா? அப்பேற்பட்ட இந்த உறவை நீ ஒரு பொழுதும் இழந்து விடாதே. இனிமேலும் நான் சொல்லக்கூடிய விஷயங்களின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் ஒரு நொடிப்பொழுதும் உன்னுடைய நேரத்தை நீ என்னோடு வீணடித்து விடாதே. உனக்கு அங்கே 1000 வேலைகள் இருக்கும், 1000 கஷ்டங்களை இன்னமும் நீ தாங்க வேண்டி இருக்கும். அதை போய் பார்த்துக்கொள். அம்மா எதற்காக இப்படி சொல்கிறாள் என்று யோசிக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, நல்லதை சொல்லும் பொழுதெல்லாம் அதை நீ கவனிக்காமல் விட்டுவிட்டு அதன் பிறகு அம்மா எனக்கு எதுவுமே நடக்கவில்லையே என்று சொல்லி என் மீது வருத்தப்படுகின்றாய் அல்லவா? அதனால்தான் உன் தாயானவள் உன்னிடத்தில் இது போன்ற விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ளும் பொழுது உன்னோடு இருக்கின்ற இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையை நல்லபடியாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் உன் கண் முன்னால் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நிறுத்துகிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் இருக்கின்ற பல உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் எதுவுமே மாறவில்லையே என்று சொல்லி வருத்தப்படாதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் எப்பொழுதும் உனக்கே உனக்கான மாற்றத்தை கொடுக்கும். எந்த நிலையிலும் நான் உன்னை காப்பாற்றுவேன். இன்று இந்த நாள் நிச்சயமாக உன் மனதிற்கு மனநிறைவை கொடுக்கக்கூடிய திருவோணம் நட்சத்திரமும் சஷ்டி திதியும் கூடி வந்திருக்கின்ற நாள். இந்த நாளில் நீ எந்த ஒரு விஷயத்தை மனதார செய்தாலும் அது உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அது உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். மேலும் மேலும் உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்ன வேண்டும் என்று நீ விரும்பினாலும் சரி, இந்த வாழ்க்கை அதையெல்லாம் உனக்கு ஒரு சேர பெற்று கொடுத்து உனக்கான மாற்றத்தை எப்பொழுதும் உறுதியாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு எதை கொடுத்தாலும் அதையெல்லாம் எப்பொழுதும் நீ முழுமையான மனத்தெளிவோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். அத்தனையும் உனக்கு சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்துவிடும். உனக்கே உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக உன் கைகளுக்குள் தந்துவிடும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கான பேரதிர்ஷ்டத்தின் நிச்சயமான விடியலாக இருக்கத்தான் போகின்றது. என்ன நடக்கிறது என்று என் குழந்தை நீ வருத்தப்பட்டிருந்தாயோ அதையெல்லாம் தாண்டி இனி உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். நான் இருப்பதை நீ சரிவர புரிந்து இனி இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துவதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள். இன்று தானாகவே உன்னை தேடி வருகின்ற ஒரு உறவு எப்பொழுதும் உண்மையான அன்பு கொண்ட ஒரு உறவு என்று நீ சொல்வாயானால் அந்த உறவு இத்தனை காலமும் உனக்கு ஒரு நட்பின் பிரிதலால் கிடைத்தது. ஒரு நட்பு பல நாட்கள் உன்னோடு பயணித்த பொழுது சட்டென்று சூழ்நிலை காரணமாக அவர்களை விட்டு நீ பிரிந்து செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டு விட்டது. இவர்களை உயிருக்கும் மேலான உறவாகத்தான் நீ நினைத்தாய். ஆனால் இந்த பிரிவு உன்னை மிகவும் வாட்டி எடுத்து விட்டது. நிச்சயமாக மீண்டும் இந்த உறவை உன்னோடு சேர்த்து வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மீண்டும் இவர்களை நீ காண வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எதுவானாலும் சரி என் பிள்ளை, நீ எதற்கும் சட்டென்று மனமுடைந்து விடாதே. எந்த ஒரு விஷயத்திற்கும் சட்டென்று நீ வேதனைப்பட்டு நிற்காதே. உனக்காக நான் என்னவெல்லாம் செய்கிறேன் என்பதனை நீ சற்று புரிந்து கொண்டால் அன்றே இந்த உறவானது உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலகுவதையோ அல்லது உன்னோடு சேர்வதையோ உன்னால் கண்டுகொள்ள முடியும். இன்று எல்லாமும் போன பிறகு இந்த வாழ்க்கை இந்த விஷயத்தை நம் கண் முன்னால் காட்டுகிறது.
இனிமேலும் இவர்களோடு உனக்கிருக்கின்ற மன கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி மீண்டும் இந்த உறவோடு நல்லபடியான ஒரு வாழ்க்கையை நீ வாழத்தான் போகின்றாய். ஒரு உறவு என்பது வாழ்க்கை துணையாக கணவன் மனைவியாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நல்ல நட்பாக இருக்கலாம். நாம் எதிர்பார்த்திட்ட விஷயங்களை எல்லாம் கொடுக்கின்ற ஒரு சந்தோஷமான உறவாக இருக்கலாம். அதனால் அதனை மறந்து விடாதே. எந்த உறவும் உன்னை தேடி வரவில்லையா? கவலையே வேண்டாம். உனக்காக நீ வணங்குகின்ற தெய்வங்கள் அத்தனையும் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாகத்தான் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உனக்கென இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கொடுக்கின்றேனோ அதையெல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, யாருமே உன்னை தேடி வரவில்லையா? அப்படியானால் அந்த கந்தன் சிறு குழந்தையாக உன் வாழ்க்கையில் வந்து உன்னை வழிநடத்துவார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, யாருமே ஆறுதலுக்கு இல்லாதவர்களை மிகப்பெரிய விஷயங்களிலிருந்து உனக்கான நம்பிக்கையை கொடுக்க தெய்வம் அனுப்பியது இவர்களைத்தான். உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு நம்பிக்கையை கொடுக்கின்ற கந்தனும் இந்த வராகியும் நிச்சயமாக எந்த நேரமும் உன்னை தேடி வருவோம் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை இனி என்ன கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. எப்பொழுதும் யாரும் உன்னை பார்த்து கை நீட்டி ஒரு வார்த்தை கூட பேசிவிட முடியாதபடிக்கு பல நன்மைகளை நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். உன்னை நான் சூழ்ந்து வந்து உனக்கு நிச்சயமாக பல நல்ல காரியங்களை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. பல நன்மைகள் என்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். தாயானவள் சொன்ன வார்த்தைகள் படி உன் வாழ்க்கை தனியாக இல்லாமல் நிச்சயமாக ஏதாவது ஒன்று உன்னை வந்து சேரும். அதை இறுக பிடித்துக்கொள் என்றுதான் நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, எத்தனையோ விஷயங்கள் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்து விட்டது. இனிமேலாவது தேவையற்ற குழப்பத்தை இறக்கி வைத்துவிட்டு நீ சந்தோஷமாக இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.